வணக்கம்ங்க, நான் உங்கள் பிரியா மகேஷ் பேசுகிறேன். விஜயதசமி அன்னைக்கு நம்ம வந்து தமிழ் வகுப்புகளுக்கான ஒர்க் ஷாப் வந்து ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் 5 காலை அமீரக நேரம் 10 மணி முதல் 12 மணி வரை நடக்க இருக்குது. நிறைய பிள்ளைங்க வந்து சேர்ந்தாதான் நம்ம வந்து பெரிய இடங்கள் பார்த்து அந்த இடத்துல வந்து தமிழ் பருகலாம். ஸோ படிக்கலாம்ங்கிறத விட பருகலாம். அரைச்ச மாவையே திருப்பி அரைக்கிறது வந்து என்னுடைய அகராதியிலேயே இல்லாத ஒன்று. ஸோ எல்லாம் என்றைக்குமே வந்து புதுமை. இன்னைக்கு வந்து இனிய விஜயதசமி நல்வாழ்த்துக்கள் ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும். இந்த தேவி தீமில் வந்து நம்ம இன்னைக்கு நம்ம இதை ஆரம்பிக்க போகிறோம். So just to symbolise Mahishasura Mardini, அரக்கனை அழித்து ஃபஸ்ட்டு வந்து நம்முள் இருக்கும் தீமை, அந்த ஒரு இயலாமை, அதெல்லாம் வந்து நம்ம நேர்மையின்மை, ஒழுக்கமின்மை, இந்த அரக்கர்களை வந்து நம்ம அழிச்சிட்டு தான் நம்ம வந்து வெளி உலகத்தில் இருக்க அரக்கர்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு என்னுடைய குரு சொல்வார். ஸோ அந்த ஒரு பொன்மொழியோட தமிழ் பருகணும், தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். அதே மாதிரி தமிழ்தாய் வாழ்த்து, நீராரும் கடலுடுத்த. இதோட வந்து இன்னைக்கு வகுப்புகளை வந்து நம்ம தொடங்க போகிறோம். இனிய விஜயதசமி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஒரு புதிய தொடக்கமாக தமிழை வந்து வெறும் போர்டில் மட்டும் வச்சு பயிலாம தமிழை பல வகையில் நாம் அலங்கரித்து பார்க்க போகிறோம். மேடை பேச்சாக, நாடகமாக, நாட்டியமாக, இசையாக, மொழியாக, வரைபடமாக, அதுக்கப்புறமா வந்து என்னென்ன வகையில் முடியுமோ வாத்திய கருவிகளாக, பல வகை செய்யுளாக, பாட்டாக, கவிதையாக, நடையாக, மொழியாக, எல்லா வகையிலும் நம்ம வந்து தமிழை வந்து அலங்கரித்து பார்ப்பதற்கான ஒரு தொடக்கம்தான், ஒரு இயக்கம்தான் இந்த ஒரு விஜயதசமி அன்னைக்கு தமிழ் பருகலாம் வாங்க அப்படிங்கிற வந்து ஒரு தொடக்கம். இதை தவிர வந்து நம்ம நிறைய நிறைய ஆரோக்கியமான விஷயங்களை வந்து நம்ம கற்றுக்க போகிறோம். தமிழ்லேயே நம்ம வந்து நிறைய விளையாட போகிறோம். ஓகே, கபடிங்கிறது ஒரு தமிழ் விளையாட்டு, அதுக்கப்புறம் வந்து சிலம்பம், இது மாதிரி நிறைய இருக்குது. ஸோ தமிழை எந்த வகையிலெல்லாம் தமிழ்நாட்டை சிறப்பிக்க முடியுமோ அந்த வகையிலெல்லாம் நம்ம வந்து சிறப்பிக்க போகிறோம். எந்த மேடைகளிலெல்லாம் தமிழ் அரங்கேறுகிறதோ அந்த மேடைகள் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக அமைந்து விடுகிறது. So to all the English aspirant, a warm good evening and wish you all a very happy Vijayadashami from Kalpavruksham. This is Priya Mahesh with you from the project of learning Tamil through different forms like language, arts, music, dance, And drawing, and then health, and then lots and lots of things. We are going to learn Tamil in multiple ways. Whichever stage we adorn Tamil, that stage becomes the prestigious stage, is my understanding. This is not any religious propaganda. This is purely for the love towards our Tamil Nadu and our own Tamil language. So I'm also representing the Devi with the Mahishasura Mardini on this auspicious day of Vijayadasami to kill all the evils first, which is inside us, the disturbing characters, and then in the lookout for the other ones in the atmosphere. So please come and learn Tamil for the love of my people and all the requests from parents, because on Vijayadasami day on this weekend, they have multiple programs lined up previously. So those aspirants who love to continue Tamil after these days also, who cannot come today and on Sunday, we have classes every Sunday from morning 10 a.m. to 12 a.m., 2 hours in different genres in a very friendly, easy and lovable way. The core idea of bringing this on the dais is when you return to your own mother town, which is Tamil Nadu, you get placed in engineering colleges, arts colleges, medical colleges, here and there, lot of professions and professional colleges and employments. So in those places, you can talk your common language and professional language, English, to all the people who are on the higher dais, to the people who are real-time workers, to the auto rickshaw man, to the bus which carries the Tamil boards on the top. You need to know your language. And apart from all those things, as I said in my earlier video, it is like paying respect to our own parents. So please come and adorn the dais of Tamil. We will start learning from today, and the workshop starts on coming Sunday, which is October 5th, between 10 a.m. to 12 a.m. local time, UAE time. So the venue will be intimated only through personal messages, and once lot of people come and join and started tasting the language Tamil, we shall move to a larger dais. So Tamil மக்களுக்கு உங்கள் அனைவரின் ஒரு வேண்டுகோளுக்கு இணங்க இன்று வந்து உங்களுக்கு ஒரு தொடக்கமாக விஜயதசமி நன்னாளில் நம்ம தொடங்க போகிறோம். இதற்கான ஒர்க் ஷாப் வந்து, ஒர்க் ஷாப்னாக்க ஒரு சின்ன ஒரு பல பல வகைப்பட்ட ஒரு ஆக்டிவிட்டீஸ், அதாவது வந்து செயல்கள் வந்து நம்ம வரும் ஞாயிற்றுக்கிழமை 5வது தேதி அக்டோபர் காலை அமீரக நேரம் 10 மணி முதல் 12 மணி வரை நடக்க போகிறது. அதற்கான ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான நம்பரோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க அந்த டீட்டெயில்ஸு, அதை நீங்கள் கலந்துக்கோங்க. இந்த 2 நாளில் ஏற்கனவே நாங்கள் வந்து நிறைய பாட்டு, அப்புறம் school program, dance, arts, music இதெல்லாம் நாங்கள் இருக்கோம் மேடம், அதனால் எங்களுக்கு வந்து எப்போ வருதுன்னு சொல்கிறவங்களுக்கு every Sunday morning 10 AM to 12 AM வந்து நம்ம தமிழ் கிளாஸ் நடக்க போகிறது. ரொம்ப ஃப்ரெண்ட்லியான முறையில், எளிமையான முறையில், அழகாக கற்றுக்கிற மாதிரி நம்ம தமிழை சுவைக்க போகிறோம். You are welcome. First வந்து எங்கே நடக்க போகிறதுங்கிறத பர்சனல் மெசேஜ் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பெருந்திரளான ஆதரவை பொறுத்து நம்ம வந்து பெரிய இடங்களில் நம்ம வந்து அந்த தமிழை வந்து எடுத்து செல்லலாம். எந்த இடங்களிலெல்லாம் தமிழ் பேசப்படுகிறதோ, பாடப்படுகிறதோ, சிறப்பிக்கப்படுகிறதோ அந்த இடங்களே சிறப்பு வாய்ந்ததாக, பாராட்டு மிகுந்ததாக, ரொம்ப வந்து உயர்ந்ததாக ஆகிவிடுகிறதுங்கிறது வந்து என்னுடைய ஒரு புரிதல். நிச்சயமாக நீங்கள் அனைவரும் தமிழ்தாய் வாழ்த்து, திருக்குறள், ஆத்திச்சூடி இது மாதிரி ஒரு முக்கியமான ஒரு சில விஷயங்களை வந்து நிச்சயமாக படிக்கணும். எங்கிட்ட வாங்க, நாங்கள் உங்களுக்கு அருமையாக தமிழ் சொல்லிக் கொடுப்போம். UAE ஃபுல்லாக இருக்கிற மக்கள்கிட்ட வந்து இதை கொண்டு செல்லுங்க. The classes available both online and also face to face. நேரடியாகவும் நீங்கள் வந்து தமிழ் கற்கலாம். நீங்கள் வந்து அதாவது இணையதளம் மூலமாகவும் நீங்கள் வந்து தமிழ் கற்கலாம். ஸோ உங்கள் எல்லாருடைய ஆதரவையும் அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். Priya Mahesh for Kalpavruksham. Wish you all a very very happy Vijayadasami, signifying Ma Saraswati for perfection, education, arts and whatnot. She is a very great mountain of all the arts and talents. Let us please bow down at Ma Saraswati's feet to be more humble, to be more grateful, and learning is a continuous process in the right way. Please take it in the right spirit, get connected and learn Tamil. இன்னைக்கு வந்து மகா சரஸ்வதி அன்னையோட ஒரு தொடக்கம், நேர்மை, அதுக்கப்புறம் வந்து நுணுக்கம், அப்புறம் ஒரு செயலின் திறமை, இதுக்கெல்லாம் வந்து அன்னை வந்து மகா சரஸ்வதி மதர் அவங்களோட பாதங்களில் இன்னைக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணிட்டு விஜயதசமி நன்னாளில் நம்ம தமிழ் பருக தொடங்கலாம். இந்த ப்ராஜெக்டோட பேரே தமிழ் பருகலாம் வாங்க அப்படின்னு தான் நான் வச்சிருக்கிறேன். இன்னைக்கும் ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் 5 வர முடியாதவர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 12 மணி வரை தமிழ் வகுப்புகள் தவறாமல் நடைபெறுகிறது. நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் கால்ஸும் பண்ணி உங்கள் பெயர்களை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். தமிழ் வந்து சின்ன சின்ன பிள்ளைங்க தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. படிக்க இயலாதவர்கள் பெரியவர்கள் முதல் பாட்டி தாத்தா வரை தமிழ் படிக்கலாம். தமிழுக்கு வயது கிடையாது. தமிழ் என்றும் இளமை வாய்ந்தது, அருமை வாய்ந்தது, அழகு வாய்ந்தது. அதை மேடையில் நம்ம வந்து அதை அமர்த்தி அழகு பார்ப்பது நம்முடைய தலையாய கடமை. என்றும் அன்புடன் உங்கள் பிரியா மகேஷ். நன்றி.